സാറേ സാറേ സാറേ, കുടിക്കാൻ പാല്.
ஆ வச்சுட்டு போ.
സാருக்கு എന്താ യോജന?
நேத்து ஒரு பொண்ணை பார்த்தேன். அவ ஒரு பாட்டு பாடினா, அது என் காதுல அப்படியே ரிங்காரம் பண்ணிட்டு இருக்கா.
പെൺകുട്ടി എങ്ങനെ സുന്ദരിയോ?
அழகுக்கே அவதான் அத்தாரிட்டி.
ഓ, ആ പെൺകുട്ടിക്ക് വയസ്സ് എത്ര ഇരിക്കും? ഒരു പതിനേഴ് പതിനെട്ട് ഇരിക്കുമോ?
இருக்கும்.
അപ്പ തെറ്റില്ല.
தப்பு இல்லைங்கிறியா? உன்னை கேட்டுக்கிட்டு தான் நான் தப்பு எடுத்து தெரிஞ்சுக்கணுமா? போடா.
ராஜசேகர், உங்க படிப்புக்கும் அந்தஸ்துக்கும் படிப்பு வாசனையே இல்லாத ஒரு ஆடு மேய்க்கிறவளை போய் மனைவியா ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்களே, எல்லாரும் உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
பைத்தியக்காரன் சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு படிப்பு வாசனே இல்ல அந்த பட்டிக்காட்டு பொண்ணுதான் வேணும். அதுவும் ஆடு மேய்க்கிற அயிலாதான் வேணும். அதுக்கு முக்கியமா உங்க சம்மதம் தேவை.
நீங்க இவ்வளவு உறுதியா இருக்கிறப்போ நான் அதை தடுக்கிறதுல நியாயம் இல்லை. உண்மையிலேயே அகிலா ஒரு பெரிய அதிர்ஷ்டக்காரி தான். அகிலா என் பண்ணையில ஆடு மேய்க்கிறவளா இருந்தாலும் அவ எனக்கு ஒரு மகன் மாதிரி. அதனால உங்க கல்யாணத்தை நானே முன்னிருந்து நடத்தி வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
தாயே ஈஸ்வரி, இன்னைக்கு தான் என் புது வாழ்க்கை ஆரம்பிக்குது. எங்கேயோ குப்பமேட்டுல கிடக்க வேண்டிய என்ன இந்த கோயிலுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் நினைச்சு பார்த்தா எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. ஆனா ஒண்ணு, நீ எதை செய்தாலும் நல்லதுக்கு தான் செய்வேன். அதனாலதான் உன் மேல பாரத்தை போட்டு என் வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன். உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற எனக்கு நல்லதையே நடக்கணும்னு அருள் கொடுத்தாயே.
ஆஹா, முதலிரவுன்னு எவனோ எப்படி எப்படி இல்லாம அலங்காரம் பண்றானுங்க. நாம கொஞ்சம் கொஞ்சமாவது பண்ண வேண்டாம். ம் ஆஹா ம் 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 ஆ, இதுல தனியா உட்காரக்கூடாது, ஜோடியா தான் உட்காரணும். ம் ஹாய்.
சாரு சாரு சாரு, என்னங்க சாரு அப்படியே சில மாதிரி நின்னுட்டீங்க?
அழகு சில மாதிரி இருக்கிற உன்னை பார்த்ததும் அப்படியே மலைச்சு போய் நின்னுட்டேன். இந்த புடவை கட்டு மட்டும் நீ மாத்திக்கிட்ட பட்டணத்து பொண்ணுங்களாம் உங்ககிட்ட பிச்சை வாங்கணும்.
ஆ சாரு, வெள்ளாட்டு பால் கொண்டு வந்திருக்கேன், உடம்புக்கு ரொம்ப நல்லது, குடிங்க.
அப்படியா?
இது உனக்கு.
ஐயா, நான் கொடுத்ததே ஒரு கிளாஸ், இதுல எனக்கு வேறயா? வேண்டாங்க சாரு.
என்னது ஒண்ணுமே தெரியாதவளா இருக்கியே. வயிறு நிறையறதுக்கா இன்னைக்கு பால் குடிக்கிறோம்?
பின்ன
நம்ம வாய் இனிக்கிறதுக்காக குடிக்கிறோம், நம்ம பேச்சு இனிக்கிறதுக்காக குடிக்கிறோம்.
பேச்சு இனிக்குமா? எப்படிங்க சாரு?
அப்படி கேளு சொல்றேன். வா, இப்படி உக்காரு. அகிலா, பேசு. பேச்சு எப்படி இனிக்கும்னு சொல்றேன்.
எதை பத்திங்க சாரு பேசுறது?
எதை பத்தி வேணாலும் பேசு.
ஆ, வந்து அன்னைக்கு நீங்க பாக்கல ஒரு கருப்பாடு, அதோட கொம்பு உடைஞ்சு போச்சு சாரு.
ஐயோ பாவம்,
அப்புறம் அந்த ஆடு குட்டி போட்டுச்சுல, அந்த குட்டி துள்ளி துள்ளி அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பள்ளத்துல விழுந்துருச்சா? துள்ளினா பள்ளத்துல விழ வேண்டியதான். இந்த பாரு, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். பத்து நாளைக்கு உப்பு இல்லாம பத்தி இருந்தா தான் இது புரியும்.
அப்புறம் அந்த ஆடுல
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆமா, இந்த உலகத்துல ஆட்டை தவிர வேற ஒண்ணுமே உனக்கு தெரியாதா?
தெரியுமே, மாட்டை பத்தி கூட தெரியும். இந்த பசுமாடு இருக்கே
இரு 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 இரு. எரும மாட்டை பத்தி தெரியாது?
தெரியுமே, எருமை கருப்பா இருக்கும், பால் வெள்ளையா இருக்கும்.
ஒரு வால் இருக்கும், நாலு கால் இருக்கும்.
என்னங்க சாரு, நான் பேசுறது இனிப்பா இல்லையா?
தகட்டி போச்சு. இந்த நேரத்துல பேச வேண்டிய பேச்சாது.
இனி என்ன சாரு பேசுறது?
இத பாரு, இனிமே நீ பேசவே வேண்டாம்.
சாரு, நீங்க ரொம்ப படிச்சவரு. நீங்க நினைச்சிருந்தா எத்தனையோ படிச்ச பொண்ணுங்க உங்களை கட்டிக்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க என்னையும் கட்டிக்கிட்டீங்க.
கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணு நீ, அதனாலதான் உன்னை கல்யாணம் செய்துக்கிட்டேன். ஆமா, உனக்கு இன்னும் தூக்கம் வரல?
வரல சாரு.
வெளிச்சம் இருந்தா தூக்கம் வராது, விளக்க அணைச்சிடுறேன்.
ஐயோ வேண்டாங்க சாரு, இருட்டாட்டா எனக்கு பயமா இருக்கும்.
நான் தான் உன் பக்கத்திலேயே இருக்கேனே. ம்,
ஐயோ என்ன சாரு இருட்டாயிடுச்சு? வேண்டாம் சாரு, விளக்கு போட்டுருங்க சாரு, விளக்கு போட்டுருங்க.
சாரு சாருன்னு ஏன் போர் அடிக்கிற?
பின்ன என்ன நான் கூப்பிடுறது உங்களை?
பக்கத்துல வாயேன், எல்லாம் நான் சொல்லித்தரேன்.
சார் என்ன சார், வேண்டாம் சார், விட்டுருங்க சார்.
என்னது விட்டுறதா? உன்னை சும்மா விடுறதுக்காக முதல்ல இருந்து ஏய் பக்கத்துல வாங்க.
போதும் சார், விட்டுடுங்க, விட்டுடுங்க சார். என்ன சார், விளக்கு போடுங்க, விளக்கு போடுங்க சாரு.
போதும் சாரு.
சாப்பிடுங்க சார்.
இந்த பாரு, சாரு சாருன்னு சொன்னா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
நீங்க எனக்கு பாடம் சொல்லி தர வாத்தியார் தானே, அப்ப சாருன்னு தானே கூப்பிடணும்.
ஓஹோ, பெட்ரூம் வாத்தியாரா? ஆமா, உனக்கு நான் என்ன படம் சொல்லி கொடுப்பேன்? இந்த பாரு, சாரு சாரு கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா
பையங்களுக்கு வாத்தியாரு சாரு, நீங்களுக்கு புருஷனாக்கம். ஏண்டா சார் கரெக்ட் இல்லே?
ஆமா, பூஜை வேலையில கரடி.
கரண்டி கொண்டு வரான்.
ஆமா, பழுக்க காய்ச்சி கொண்டா முதுகுல இழுக்கிறேன். இவன் ஒருத்தன் எப்படிதான் மூக்குல இருக்குதோ, தொட விட மாட்டேங்கிறான் ஒண்ணு.
என்ன சாரே குட்டம் பாத்துட்டு போறோம்.
ஐயோ, அப்போ ஒரு பாத்திரம் இல்ல. வா, அப்பு கிட்டான் இப்ப நிச்சயம் பாத்துருக்க மாட்டான். இன்னைக்கு கிளாஸ்ல பாடம் எக்கச்சக்க படிப்பேன். எனக்கு டைம் ஆச்சு, காலேஜ் போறேன்.
L O V E love
என்னத்த லாவ்? லாவும் இல்ல மாவும் இல்ல, அது லவ்.
love
ஐயோ கொலைக்கிறீங்க, லவ் இல்ல love.
love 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 love.
ஆ love. ஆ
என்னங்க லவ்னா என்னங்க அர்த்தம்?
லவ்னா ஐயோ அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. ரெண்டு குழந்தைகளுக்கு நடுவுல ஏற்படுற அன்புக்கு பேரும் லவ் தான். ஒரு தாய் தன் மகன் மேல சேர்த்துற பாச உணர்ச்சிக்கு பேரும் லவ் தான். ஒரு வாலிபன் ஒரு வாலிபி மேல, வாலிபின்னா உன்ன மாதிரி பொண்ணு மேல செலுத்துற ஒரு இதுக்கு பேரும் இதுன்னா எது எல்லாம் அதுக்கு தான், அதுக்கு பேர் லவ், அதாவது காதல்.
வாலிபின்னா இதுன்னா காதல். காதல்னா என்னங்க அர்த்தம்?
ஐயோ உனக்கு அர்த்தம் சொல்லியே இன்னைக்கு ராத்திரி பொழுது வீணாயிடும் போல் இருக்க. ஆ சொல்றேன், இது
ஐயோ என்னங்க விளக்கு அணைச்சிட்டீங்க?
விளக்கு அணைச்சாதான் காதலுக்கு சரியா அர்த்தம் சொல்ல முடியும்.
இதுதான் காதலா?
இது காதலோட ஆரம்பம். கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு சொல்லி தர போறேன்.